Simha நேயர்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு புது புது விஷயங்களில் ஆர்வம் வரலாம். அது எப்படி புது புது விஷயங்களில் ஆர்வம் வரலாம் அப்படின்னா, யாராவது ஒருத்தர் உங்ககிட்ட பங்கு சந்தை பத்தி சொல்றாருன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு அதை பத்தி எதுவுமே தெரியாது. உடனே ஏதோ பங்கு சந்தை பத்தி எல்லாம் சொல்றாங்களே, அதுல முதலீடு பண்றதை பத்தி எல்லாம் சொல்றாங்களே, இந்த ஷேர் மார்க்கெட்னா என்ன, நம்ம தேடி தேடி தெரிஞ்சுக்குவோம் அப்படின்னு அந்த விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்க ஆரம்பிப்போம் இல்லையா? இப்ப தரிசனம்ல நீங்க ராசி பலன் பாக்குறீங்க, ஜோதிடம் தெரிஞ்சுக்கணும்னு எனக்கு ஒரு ஆர்வம் வருது அப்படின்னு அதுக்கான விஷயங்களை தேடுறது. இப்ப எல்லாரும் ஏஐ தொழில்நுட்பம் பத்தி நிறைய கத்துக்க ஆரம்பிச்சுக்கிறாங்க. இனிமே எதிர்காலம் வந்து ஏஐ தான் சொல்றாங்க அப்படின்னு. அந்த மாதிரி புது புது விஷயங்களில் ஆர்வம் வரக்கூடிய ஒரு நாளாகவும், அதை பற்றி தேடி தேடி அந்த விஷயங்களை தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நாளாகவும் இன்றைய நாள் உங்களுக்கு அமைகிறது. இன்னொன்னு, ஒரு விஷயத்துல ஆர்வம் வந்துட்டாவே நாம அதை தெரிஞ்சுக்கோமா அப்படின்னா அதுக்கான வாய்ப்பும் இருக்கணும் இல்லையா? இப்ப பங்கு சந்தை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு ஆர்வம் வருது, ஆனா அதுக்கு யாரு வழிகாட்டுவா? அப்படி நமக்கு ஒரு விஷயத்துல ஆர்வம் ஏற்பட்டு அதை பற்றி நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய அந்த வழிகாட்டக்கூடிய ஆட்களுடைய நட்பு கிடைக்கக்கூடிய அந்த மாதிரியான ஒரு நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு அமைகிறது. புது புது விஷயங்களில் ஆர்வம் வரக்கூடிய ஒரு நாளாக சிம்ம ராசினருக்கு இன்றைய நாள் அமைகிறது.